மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், ஹிந்தியை நாங்க திணிக்கலன்னு. முதலமைச்சர் தினம் ஒரு கடிதம் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு அவரோட குற்றங்களை எல்லாம் மறைப்பதற்கு தப்பு தப்பா கடிதம் எழுதுறார். பிஹெச்டின்னு சொல்றார். பொய் சொல்வதிலையும் தவறுகளை மறைப்பதிலையும் வேணா தமிழக முதல்வர்களுக்கு பிஹெச்டி கொடுக்கலாம். கூட்டணி பற்றி கேள்வியே கேட்காதுங்க. நான் தம்பி விஜயை நான் பாராட்டுறேன். இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லும் போது நேரடியா அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் எங்களது குறிக்கோளும். மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், ஹிந்தியை நாங்க திணிக்கலன்னு. ஆனா ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிக்கொண்டு ஹிந்தியை திணிப்பதை இவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க ஹிந்தியை திணிக்கல, இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் சொல்றோம். இள வயதுல அது இலகுவா இருக்கும்னு சொல்றோம். அதனால முதலமைச்சர் தினம் ஒரு கடிதம் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது இன்னைக்கு அவரோட குற்றங்களை எல்லாம் மறைப்பதற்கு தப்பு தப்பா கடிதம் எழுதுறார். பிஹெச்டின்னு சொல்றார். பொய் சொல்வதிலையும் தவறுகளை மறைப்பதிலையும் வேணா தமிழக முதல்வர்களுக்கு பிஹெச்டி கொடுக்கலாம். ஏன்னா இன்னைய பாத்தீங்கன்னா ஹிந்தியை இம்போஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம், ஹிந்தியை இம்போஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி மறுவரையில தமிழகம் பாதிக்கப்படாதுன்னு சொல்றோம், ஆனா பாதிக்கப்படும்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தமிழக முதலமைச்சர் தங்கள் குற்றங்களை மறைப்பதற்கு இத்தகைய பொய்களை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் என்று நான் சொல்ல வேண்டும். தமிழக பத்திரிகை சகோதரர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ஒரு ஆறு மாசத்துக்கு கூட்டணி பற்றி கேள்வியே கேட்காதுங்க. ஏன்னா ஆறு மாசத்துக்கு தான் இனிமேதான் எல்லாம் கூட்டணி அதை பற்றிலாம் பேசலாம். நான் தம்பி விஜயை நான் பாராட்டுறேன். இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்லும்போது நேரடியா அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் எங்களது குறிக்கோளும். எங்களது குறிக்கோளும் நான் இன்னைக்கு காலையிலே சொன்னேன், பெண்களுக்கான பாலியல் பலாத்காரங்கள் அதிகரித்து விட்டது, பெண்களுக்கான குற்றங்கள் அதிகரித்து விட்டது. பெண்கள் தினத்தை உண்மையாக கொண்டாட முடியும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட மாடல் அரசு நீக்கப்பட வேண்டும், ஒதுக்கப்பட வேண்டும். அப்பதான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை அப்புறப்படுத்துவதற்கு என்னென்ன முயற்சிகள் எங்களால் செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்வோம். நான் வந்து நாங்கள் இன்னைக்கு கையெழுத்து இயக்கத்தை கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கையெழுத்து இயக்கத்திற்கு மிக அபரிதமான வரவேற்பு கிடைத்திருக்கிறது. முதலமைச்சர் சொல்றாரு கையெழுத்து இயக்கத்தை அவருக்கு பரிகாசமா இருக்கான், சிரிப்பு வருதான். அப்படின்னா ஏன் எங்களை தடுக்கிறீங்க, ஏன் எங்களை கைது செய்யறீங்க? அதனால தமிழகத்தில் பாஜக கால் பதித்து வருகிறது. யாருடன் கால் பதிக்க போகிறோம் என்பதை எங்களது மத்திய தலைமை முடிவு செய்யும். நன்றி, வணக்கம்.